Welcome to Jolly Scout. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. பொதுவாக ஜாம்பூரில் என்ன நடக்குது அப்படின்னு பல பேருக்கு சந்தேகமாக இருக்கும். ஆனால் ஜாம்பூரில் என்னென்னமோ நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் லக்னோவில் நடந்த 19வது தேசிய ஜாம்பூரியில் மிகச்சிறப்பான ஒரு ரெண்டு ஆக்டிவிட்டி, அதாவது காம்படிஷன் அப்படி சொல்கிறாங்க. அது என்ன காம்படிஷன் அப்படின்னு சொன்னால், ஒன்று ஸ்டேட் கேட்வே அப்படிங்கிற ஒரு காம்படிஷன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா Pioneering project அப்படி ரெண்டு விஷயம். இது வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குரிய ஒரு காம்படிஷன். இந்த காம்படிஷனில் எந்த ஸ்டேட் சிறப்பாக இருக்கோ அதுக்கு A grade, B grade, C grade கொடுப்பாங்க. அந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ. இதுதாங்க தமிழ்நாட்டோட ஸ்டேட் கேட்டு. ஸ்டேட் கேட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டேட்டுக்கு ஒரு 80 டென்ட்டு 100 டென்ட்டு கொடுத்துருப்பாங்க.
This is our Tamil Nadu state gate.
இது நம்ம சவுத்து சென்னையோட ஒரு கேட்டு. அந்த ஸ்கூலுக்குன்னு இண்டிவிஜுவலாக போடப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கேட்வே இது. ரொம்ப அழகாக டெக்கரேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து வரவங்களும் இது மாதிரி பண்ணியிருப்பாங்க. நம்ம கேட்வே பக்கத்தில் ஹரியானா ஸ்டேட்டு அதே மாதிரி நல்லா பக்கா பண்ணியிருந்தாங்க. அடுத்தது மகாராஷ்டிரா ஸ்டேட்லேருந்து இது மாதிரி கேட்வே பண்ணியிருந்தாங்க. இந்த கேட்வேக்குள்ளே தான் அவங்க தங்கியிருக்கக்கூடிய டென்ட்டெலாம் நிறைய ஒரு 100 டென்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் அவங்க என்னென்ன தேவையோ டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இது ராஜஸ்தான். எப்பவுமே பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கவுட்னாலே ராஜஸ்தான் தான் நல்லா பக்காவாக பண்ணுவாங்க. நல்லா டெக்கரேட்டிவ் பண்ணி அழகாக நல்லா ஒரு அரண்மனை மாதிரி தோட்டத்தில் வச்சுருக்காங்க பாருங்கள். பயனரிலாம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு பக்காவாக என்ன செய்வாங்க, மறைச்சிருவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ரயில்வே, நார்த்து ஈஸ்டர்ன் ரயில்வே. இதுவும் ரொம்ப அங்கே இருக்கக்கூடிய அந்த மூங்கில் புல் வச்சு ரொம்ப பக்காவாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இது அவங்க போட்ட ஒரு கேட்வே, அவங்க தங்கியிருக்கக்கூடிய இடம். இப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேட்வே போட்டிருப்பாங்க. நம்ம கேட்வேயில் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா மார்னிங் நேரத்தில் நம்ம ப்ரேயர், அதாவது வந்து ஃப்ளாக் அன்ஃபர்லிங் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இதுதான் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற விஷயம். என்ன ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், அதுக்குன்னு இடம் ஒதுக்கீடு பண்ணிடுவாங்க. இதில் தமிழ்நாடு ஸ்டேட்டு இப்போ பண்ணிகிட்ருக்காங்க, உட்காந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது பக்கத்தில் ஒரு சிக்னலிங் டவர் இது பண்ணிகிட்ருக்காங்க. 4 லேயர் இருக்கக்கூடிய ஒரு சிக்னலிங் டவர். அடுத்த ஒரு ஸ்டேட்டு சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் அப்படிங்கிற விஷயம். நிறைய ரோப் வச்சு அது மேலே ஏறி போகக்கூடிய விஷயங்கள் நல்லா அழகாக பக்காவாக இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக கயிறு வச்சு கட்டுறது, லேஷிங்ஸ் போட்டு கட்டுறது தான் என்னுடைய முக்கியத்துவம், இம்பார்ட்டண்ட் அப்படி சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு 3 நாள் டைம் கொடுக்குறாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு குச்சி, எவ்வளோ ரோப் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு அந்த ஸ்டேட்டோட ஸ்கவுட்டன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இதில் வந்து ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் தான் அதுக்கு உண்டான தேவையான மெட்டீரியல்லாம் வச்சுக்கிட்டு அந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒரு லேஷிங்ஸோடு போட்டு பெரிய பெரிய மூங்கில் கம்பெல்லாம் கொண்டு வந்து ரொம்ப பக்காவாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேட்டோட பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இது பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப பக்காவான ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. இதுவும் ஒரு வாட்சிங் டவர், ஒரு மேலே ஒரு கூடாரம் மாதிரியே போட்டாங்க. இது ரொம்ப பக்காவானது. அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணாங்க, அந்தந்த ப்ராஜெக்டை முன்னாடி நின்று படம் எடுத்துக்கிறாங்க. இதுதான் வந்து அந்த இது ஒரு சிக்னல் டவர், இது ஒரு ஸ்டேட்டோட சிக்னலிங் டவர். இது இப்படி பார்த்தீங்கன்னா அந்த கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கர் அளவில் எல்லாமே நிறையா போட்டிருக்காங்க. இது ஒரு வாட்சிங் டவர். இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டு ரொம்ப பக்காவாக அழகாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மெல்லாம் ஒரு பிரமிப்பாக இருக்கும். என்ன தான் இருந்தாலும் கூட விடிய விடிய பனியிலையும் இரவு நேரங்கள்லேயும் வெயில்லையும் எல்லாம் உட்காந்து அவங்க ஸ்கவுட் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ஈடுபாடு, ஒரு ஆர்வம், நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து நம்ம கிரேடு வாங்கணும் அப்படிங்கிறது தான். இதுதான் ஃபைனல் ஆன பிறகு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிக்னல் டவரே ஒரு 2-3 ஸ்டேட் தான் ரொம்ப ஹைட்டில் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சிக்னல் டவர். இதெல்லாம் சின்ன சின்ன ப்ராஜெக்ட் தான் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நிறையா பண்ணியிருப்பாங்க, இருந்தாலும் அங்கே கிடைக்கக்கூடிய மெட்டீரியல் வச்சுக்கிட்டு வெளியேருந்து கொண்டு வர முடியாது இல்லைங்களா? அதனால் அங்கே இருக்கக்கூடிய மெட்டீரியல் வச்சுக்கிட்டு நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு சிக்னலிங் டவர். இது நார்மலான ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 60 அடி கிட்டத்தட்ட இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது பக்கத்தில் வாட்சிங் டவர் ஒன்று இருக்குது. இதுவும் அது மாதிரி தான். இது ஒரு பிரிட்ஜி, பிரிட்ஜில் ஏறி நம்ம வந்து சிக்னல் டவரில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ப்ராஜெக்ட்டு. இந்த பேக்கில் பார்க்குறதா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இதுவும் ஒரு வாட்சிங் டவர், சிக்னலிங் டவர் அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் அவங்க ஸ்டேட், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அவங்கவுங்க என்ன செய்யுங்க அடையாளம் பண்ணியிருக்காங்க, ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டோட ஒரு சிக்னலிங் டவர். மேலே நல்லா கூடாரெல்லாம் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு இப்போ பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் ராஜஸ்தான் போட்டது, அதுவும் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய மேன் பவர் இருக்குது, நல்ல சப்போர்ட் இருக்குது, அதனால் அது மாதிரி பண்ணுறாங்க. இது பிள்ளைங்களை வந்து அந்த ப்ராஜெக்டில் ஏறி அதில் விளையாடக்கூடிய காட்சிகள் தான் நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. மீண்டும் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.